KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் வருடத்துல ஏப்ரல் 14ஆம் தேதி புதிய தமிழ் புத்தாண்டு பிறக்குது. பிறக்கிற தமிழ் புத்தாண்டினுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசுவாவசு. இந்த விசுவாவசு வருடத்துல வந்து நம்ம அனைத்து ராசிக்கும் நம்ம ராசி பலன்கள் பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு பார்க்க போற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து 11ஆம் இடத்து அதிபதியான குரு வந்து இருக்கிறாரு. இதனால உங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திருமண யோகம் என்பது இந்த சமயத்தில் இருக்கிறது. உங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கை என்பது ஏற்படும். பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. 11ஆம் இடத்த அதிபதி 2ல இருக்கிறதுனால முதலீடுகளின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் என்பது வந்து சேரும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் பண வரவுகள் என்பது இந்த ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வந்து சேரும். அதே நேரம் 11ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால இரண்டாம் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சனியினுடைய பார்வையானது உங்களுடைய ராசியின் மேல விழுவுறதுனால உங்களுடைய செயல்கள்ல வந்து கவனமா இருக்கணும். இல்லைன்னா உங்களுடைய பெயர் புகழ் வந்து மங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 9 மற்றும் 10ஆம் இடத்த அதிபதிகள் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையாரின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது முன்னோர்களின் சொத்துக்கள் மூலமாகவும் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். செய்கின்ற தொழிலின் மூலமாகவும் உங்களுக்கு வருமானங்கள் அதிகப்படியாக வந்து சேரும். சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டுல விழுவுறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். இரவு நேரங்கள்ல வண்டி வாகனங்கள்ல செல்லும் போதும் கவனமாக இருக்க வேண்டும். தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். புதிதாக ஏதாவது சொத்துக்கள் வாங்குவதாக இருந்தால் வில்லங்கம் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து வாங்குறது நல்லது. தாயாருக்கும் உங்களுக்கும் மனக்கசப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குரு மற்றும் கேதுவினுடைய பார்வை 6ஆம் வீட்டுல விழுவுறதுனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்தாலும் குருவினுடைய அருள்னால பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து தீர்ந்துவிடும். அதனால வேலை பார்க்கும் இடங்கள்ல நல்ல பேர் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்துல வேலை பார்க்கும் இடங்கள்ல வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டுல இருக்கிறதுனால ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. இல்லைன்னா படிப்புல வந்து ஒரு பெரிதான அளவுக்கு ஆர்வம் காட்ட மாட்டார்கள். குருவினுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் வீட்டுல விழுவது. இந்த சமயத்துல தீராத வியாதிகள்னால நீங்க பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா நிச்சயம் குணமாவதற்கான வாய்ப்பு இந்த சமயத்தில் இருக்கிறது. அதே நேரம் இந்த நேரத்தில் சண்டை போட்டவர்களுடன் பாத்தீங்கன்னா சமாதானமாகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். குருவினுடைய பார்வை 10ஆம் வீட்டுல வந்து விழுகுது. அதே நேரத்துல 10ஆம் இடத்துல ராகு இருக்காரு. இதனால நீங்க செய்கின்ற தொழில பாத்தீங்கன்னா அதிகமான லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய தொழில் பாத்தீங்கன்னா விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறது. அதிகப்படியான வருமானங்கள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கேதுவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டுல இருக்கிறதுனால அடிக்கடி குடும்பத்துல பாத்தீங்கன்னா சலசலப்புகள் என்பது வந்து போகும். அதனால நீங்க வந்து கவனமா இருக்கணும். அதே நேரத்துல உங்களுடைய பேச்சுக்கள்ல யூஸ் பண்ற வார்த்தைகளும் பாத்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். ராகுவானவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால எப்பொழுதுமே தூங்கிக் கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை என்பது உங்களுக்கு வரும். அதனால சோம்பேறித்தன்மைகளை தவிர்ப்பது நல்லது. ராகு மற்றும் சனியினுடைய பார்வையானது ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால உயரமான இடங்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும்.
அதே நேரத்துல வண்டி வாகனங்கள்ல செல்லும் போதும் கவனமா இருக்கணும். இல்லைன்னா ஆபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால ப்ரொமோஷன்ஸ் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது பட்டம், பதவி, உயர் பதவி கிடைப்பதற்கான யோகம் என்பது இந்த சமயங்களில் இருக்கிறது. அதே நேரம் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல நீங்க ட்ரை பண்ணலாம், வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சனியினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல விழுவுறதுனால காதலிக்கிற ரிஷபராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா காதல்ல வந்து கவனமா இருக்கணும். இல்லைன்னா சண்டை சச்சரவுகள் வந்து ஒருவருக்கொருவர் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவானவர் 18/10/2025 அன்று மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசார இடப்பெயர்ச்சியாகி வருகிறார். அந்த சமயத்துல எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க செய்கிற காரியங்கள் முயற்சிகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா கவன சிதறல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தரகு தொழில், கமிஷன் தொழில் பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த லாபங்கள் என்பது இந்த சமயத்தில் நிறைய கிடைக்கும். அதே நேரம் நண்பர்களுடன் பார்த்தீங்கன்னா நல்ல உறவு நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் புரிதல் என்பது இந்த சமயத்தில் உங்களுக்கு ஏற்படும். புதிதாக கூட்டுத் தொழில் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சமயத்தில் நீங்க கூட்டுத் தொழில் ஆரம்பிப்பது நல்லது. இதன் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிதாக திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா திருமண யோகம் என்பது இருக்கிறது. உங்களுடைய லாபஸ்தான அதிபதியான குரு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால இளைய உடன்பிறப்புகளின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் வரலாம். அரசின் ஆதரவு மூலமாகவும் உங்களுக்கு வருமானங்கள் வரும். நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்வார்கள். அதே நேரம் உங்களுக்கும் இளைய உடன்பிறப்புகளுக்கும் மனக்கசப்புகள் என்பது வந்து போகும். குருவினுடைய பார்வை 9ஆம் வீட்டுல விழுவுறதுனால தான தர்மங்கள் செய்யக்கூடிய யோகம் என்பது உங்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்துல மற்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன்ல வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய எண்ணம் என்பது உங்களுக்கு வரும். ஆன்மீக உணர்வு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது புதிதாக கோயில்களுக்கு யாத்திரை சென்று வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. முன்னோர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த சமயத்தில் இருக்கிறது. குருவானவர் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால இரண்டாம் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இரண்டாம் திருமண யோகம் என்பது இந்த சமயத்தில் இருக்கிறது. அதே நேரத்துல கால்நடைகளை வளர்க்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த சமயத்தில் அதிகப்படியான லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு இந்த சமயத்துல ஏதாவது கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா குருவினுடைய அருள்னால பாத்தீங்கன்னா எல்லா கஷ்டங்களும் நீங்கி உங்களுக்கு சுபிட்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவானவர் வக்ரமான பல சமயங்கள்ல பாத்தீங்கன்னா தீராத நோயினால கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். அந்த சமயங்கள்ல மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அதே நேரத்துல வெளியிடங்கள்ல சென்று வரும்போது பாத்தீங்கன்னா கவனமா இருக்கணும். இல்லைன்னா விபத்துக்கள் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.